ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக தான் சமையல் செய்ய போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, wow peacock, how is it peacock எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வால் ஸ்டிக்கர் இது ஒட்டியிருக்கேன். ரொம்ப டர்ட்டி ஆகிடுச்சி. அப்புறம் சோப் ஆயில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணேன். பழையபடி வந்துடுத்து கீ பீகாக். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஈஸி மெத்தடில் எப்படி தக்காளி ரசம் வைக்கலான்னுட்டு. ஏன்னா நம்ம என்ன சாப்பிட்டாலும் நமக்கு டைஜஷன் ரொம்ப மஸ்ட்டு இல்லையா? ஸோ அதனால் இந்த புளி பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நாங்கள் வாலாஜாலேருந்து வாங்கிட்டு வந்தோம். செம்மையாக இருக்கும். எப்படின்னாக்கா திப்பி, தூசி, தும்மு, கல், மண் எதுவுமே இருக்காது. அப்படியே நல்லா கரைச்சோம்னாக்கா ஜெல் மாதிரி பேஸ்ட் மாதிரி வரும். குழ குழ நல்லா வரும். எதுவுமே மண்ணு கிண்ணு எதுவுமே இருக்காது. ஸோ அதனால நான் டைரெக்டாக போட்டு அப்படியே அரைக்க போகிறேன் ரசத்தில். அதனால தான் நான் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளி அதிகமாக யூஸ் பண்ணிக்கணும். ஈஸியாக சட்டுன்னு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி இதில் பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டேன். இப்போது அரைக்கணும். மிளகு, சீரகம், தனியாக இது மஸ்ட்டுங்க. நம்ம ரசத்துக்கு தனியாக போடணும் கண்டிப்பாக. இதில் கொத்தமல்லி, தக்காளி போட்டு அரைச்சிட்டு அப்புறம் பூண்டு போட்டு ஒரு ஷேக் பண்ணோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். இருங்க அரைச்சிட்டு சொல்கிறேன். இது கொத்தமல்லி தக்காளி ரெண்டு தான் போட்டிருக்கேன். தக்காளி அதை போட்டு நம்ம வந்து பேஸ்டெல்லாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். இதை அரைச்சிட்டு அப்புறம் பூண்டு போட்டுட்டு எடுத்துட்டு மீதி தக்காளி போட்டு அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், நான் தக்காளி, மிளகு, சீரகம், தனியெல்லாம் கொத்தமல்லி அரைச்சிட்டு அப்புறம் பூண்டு போட்டு ஒரு ஷேக் பண்ணினேன். இந்த மாதிரி ஒரு கொர கொர அரைச்சிக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஊற வச்ச புளி அண்ட் ஒரு மூணு குட்டி குட்டி ஒரு மூணு தக்காளி, இது கொஞ்சம் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இது கலந்துடலாம். அதில் ரசம் கொதி வந்த உடனே நம்ம இறக்கிடணும். கொதிக்க விடக்கூடாது, நுர வரும்போது இறக்கிடணும். இப்போ பாருங்கள், நான் கருவேப்பிலை கடுகு போட்டு காஞ்ச பச்சை மிளகா போட்டிருக்கேன். எப்போயுமே நம்ம காஞ்ச மிளகா தானே போடுவோம். பச்சை மிளகா போட்டு தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், வாசனையாக. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ரசத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.